ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஆடிப்பூரம் பூத்தவளே Adhiparasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு bangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாசியுடன் ஐம்பத்தி மூன்றாவது ஆடிப்பூர பெருவிழா.
இயற்கை பூரிக்கும் விழா, பூரம் பூத்தவள் பூரிப்பு அடையும் விழா வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது.
மண் மணக்க மனம் குளிர ஒரே தாய் ஒரே குலம் என ஒற்றுமையை வலியுறுத்தி செவ்வாடை பக்தர்கள் அனைவரும் பூரிப்புடன் பூரம் பூத்த நம் அன்னை Adhiparasakthi க்கு வார்க்கும் சமத்துவ கஞ்சி.
அனைவரும் கருவறையில் எழுந்தருளிக் கொண்டிருக்கும் சுயம்பு அன்னைக்கு தங்கள் கைகளாலேயே பாலபிடேகம் என சிறப்புகள் மிக்க ஆடிப்பூர மகா உற்சவம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
வருகின்ற ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை கலச விளக்கு Velvi.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை கஞ்சி வார்ப்பு.
ஆகஸ்ட் ஆறு செவ்வாய்க்கிழமை மற்றும் ஏழு புதன்கிழமை இரு தினங்கள் சுயம்பு அன்னைக்கு பாலாபிடேகம்.
ஆடிப்பூர விழாவில் கஞ்சி ஊற்றுவதும் பாலபிடேகம் செய்வதும் இயற்கையை செழிக்க செய்யும். கோடை தணிந்து மாதம் மும்மாரி மழை பொழிந்து பூமியை குளிர வைக்கும். வளங்கள் பெருகும், பஞ்சம் பசி நீங்கும், தீராத பிணிகள் தீரும்.
அன்னை மனம் குளிர்ந்து நம் நியாயமான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி செலுத்தும் இந்த ஆடிப்பூர பெருவிழாவினை கொண்டாடி இயற்கை அன்னை Adhiparasakthi யை வணங்குவோம். இயற்கையின் செழிப்பு அன்னைக்கு பூரிப்பு. omsakthi.
omsakthi. நம் ஆன்மாவை நல்வழிப்படுத்தி நல் எண்ணங்கள் வளர்ந்து இயற்கையை இறை என்பதை உணரும் தருணம் ஆடிப்பூரம். கஞ்சி வார்த்தல், பாலபிஷேகம் செய்தல் இரண்டுமே ஆன்ம முன்னேற்றம் தரும். நாமும் சித்தர்பீட ஆடிப்பூர விழாவில் கலந்து கொள்வோம். அன்னையின் அருள் பெறுவோம். குரு வாழ்க, bangaru அம்மா வாழ்க.
அன்னையின் அருள்வாக்கு. ஆடிப்பூரத்திற்கு அங்கபலம் வருதல், கஞ்சி வார்த்தல், பாலபிடேகம் செய்தல் என்றெல்லாம் இத்தனை வருடங்களாகச் செய்துவிட்டோம், இவ்வளவு போதும் என்று நினைக்காதே. எத்தனை வருடம் கலந்து கொள்கிறாயோ அத்தனை வகையான அனுபவங்கள் உனக்கு ஏற்படும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிவகங்கை மாவட்டம் மீனாட்சி நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் உமாங்க. எனக்கு அம்மா வந்து ஒன்று ரெண்டு அற்புதம் இல்லை, ஏகப்பட்ட அற்புதம் செஞ்சுருக்காங்க. அதுக்காக நான் அம்மா பங்காரு அம்மாவுக்கும் நம்ம அம்மாவுக்கும் நான் ரொம்ப கோடான கோடி நன்றி சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் பையனுக்கு வந்து தோல் பிரச்சனை இருந்தது. அது நான் எவ்வளவோ டாக்டர்கிட்ட போனேன். ஆனால் எங்கேயுமே எனக்கு வந்து குணமாகலை. ஆனால் இன்னமும் அம்மா என் கூட இருந்து என் பையனுக்கு பக்க பலமாக எங்கள் அம்மா தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு வந்து அம்மா வந்து அவ்வளோ அற்புதம் செஞ்சாங்க. எவ்வளோ இது இருந்தது, பையனுக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் ப்ராப்ளம் எல்லாமே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. நான் எங்கள் தலைவி அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன், அம்மா எனக்கு இப்படிலாம் பிரச்சனை இருக்குமான்னு சொல்லியிருந்தேன். அம்மா சொன்னாங்க, நீ எந்திரிச்சு டெய்லியும் காலையில் வந்து அம்மாவோடைய நூற்றி எட்டு போற்றி படிமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் முடித்தேன். அந்த ஒரு மண்டலம் முடியறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காருக்கு வேலை கிடச்சிது, எங்கள் பையனுக்கு ஃப்ரீ சீட் கிடச்சிது. எல்லா அற்புதமும் அந்த நாற்பத்தெட்டு நாளில் அம்மா எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. இன்னமும் அம்மாவோடைய வந்து புகழ் வந்து எவ்வளவோ சொல்லலாம். அந் எனக்கு சொல்ல வந்து வார்த்தைகள் இல்லை. ஆனால் அம்மாவோடைய இது எவ்வளவோ எனக்கு செஞ்சுருக்காங்க. அதுக்காக நான் அம்மாவுக்கு வந்து கோடான கோடி நன்றி சொல்லியிருக்கேன். அம்மா இங்கே சொன்னாங்க, நான் அம்மா வந்து பாத பூஜைக்கு எத்தனையோ நாள் வந்திருக்கோம். அம்மா வந்து சொன்னாங்க, மௌனமாக இருந்தாங்க. அம்மா ஏம்மா மௌனமாகவே இருக்கீங்க, என் பையனுக்கு நீங்கள் தான் வழி கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளோ தூரம் நான் அழுந்துட்டு போயிருந்திருக்கேன். அன்னைக்கு அம்மா மௌனமாக இருந்து எனக்கு இன்னைக்கு வந்து கூட அவங்க தான் வந்து பக்கத்துணையாக இருந்து என் பையனை வந்து நல்லா அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. omsakthi Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.